சோழவந்தான் அருகே கரட்டுப்பட்டியில் பாஜக தெருமுனை பிரச்சாரம். மத்திய அரசின் சாதனைகளை விளக்கி நிர்வாகிகள் உரை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அடுத்த கரட்டுப்பட்டி கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எழுச்சியான தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பாஜக மண்டல தலைவர் முத்துப்பாண்டி தலைமை தாங்கினார். மண்டல பொதுச் செயலாளர் நாட்டரசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மண்டல பொருளாளர் மகாலிங்கம் முன்னிலை வகித்த நிலையில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாகலட்சுமி சிறப்பாக செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பழனிவேலுசாமி தேசிய பொதுக்குழு உறுப்பினர், பொன்குமார் மாவட்ட பொதுச் செயலாளர், தங்கவேல்சாமி மாவட்ட பொருளாளர், கோவிந்தமூர்த்தி மாவட்ட துணைத் தலைவர், மேலும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக பங்கேற்றனர். ஆலோசனைகளும் தீர்மானங்களும் நிகழ்ச்சியில் உரையாற்றிய தலைவர்கள், வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கரட்டுப்பட்டியில் மத்திய அரசின் சாதனைகள் மற்றும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விரிவாக விளக்கப்பட்டது. அப்பகுதி மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து கேட்டறியப்பட்டதுடன் அவை தொடர்பான தீர்வுகளும் ஆலோசிக்கப்பட்டன. வருகிற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றும் அதற்காக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தீவிரமான களப்பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் தேர்தல் வெற்றிக்காகவும் பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டன.
நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா 28 மாதங்களா கொடுக்கல. 24 2.5 வருஷம் 28 மாதம். அப்ப இன்னொரு இப்ப 3000 எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்களா? இன்னொரு 25,000 அவங்க கடன் பட்டிருக்காங்க எல்லா மக்களுக்கும். அதையும் சேர்த்து போட்டுக்கணும்ல. இப்ப அவங்க போட்டுக்கணும்னா அந்த இதையும் அரியர்ஸும் சேர்த்து போட்டுக்கணும்ல. ஏன் அதை செய்யல? மக்கள் அதை கேட்கணும். அதை யாரும் கேட்க மாட்டாங்க. நமக்கு 5000 வந்திருக்கு, நமக்கு 5000 வந்திருக்கு. இது அப்படியே எங்க போகும்? பாதி பேர் வீட்டுல இருந்து பூரா டாஸ்மாக் தான் போகும். பூரா டாஸ்மாக் தான் போகும். எங்க போகும் இந்த காசு? இந்த 5000 டாஸ்மாக் தான் போக போகுது. அதனால மக்களே, வரக்கூடிய தேர்தல்ல சிந்திச்சு கொஞ்சம் நீங்க யோசிங்க. நம்ம பிள்ளைய, நம்ம பேர பிள்ளைய, நம்ம குழந்தைய எல்லாருமே பாதுகாப்பா அதுக்கு நல்லபடியா வாழணும், ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒழுக்கத்தோட வாழணும்னா நம்ம மேல நம்ம ஐயா மோடி ஐயா தான் இருக்கணும். நம்ம கூட்டணி ஆட்சி எடப்பாடி ஐயா இங்க வரணும். அதை கேட்டுக்கிட்டு தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு ஓட்ட போடுங்க. காசை கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க, இதை கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்க வாட்டுக்க ஓட்டை வந்து நம்ம கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போட்டு எல்லாரும் ஜெயிக்க வச்சு நல்ல முறையில நம்ம இந்த கரட்டுப்பட்டிக்கு இன்னும் எவ்வளவோ குறைகள் இருக்கு. அந்த குறைகளை பூரா சரி பண்ணணும். அதுக்கு அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு செய்யுங்க. இந்த பொன்னான வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாருக்கும், கரட்டுப்பட்டி வாழ் மக்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.